வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பொங்கல்.
நான் என்ன சொல்றேன்? புத்தாண்டு, சாரி.
புத்தாண்டுங்கிற.
எல்லாருக்கும் வணக்கம், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் கோலம் போட்டிருப்பீங்க காலையில. நானும் அதே மாதிரி கோலம் போட்டு கலர் அடிச்சு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு வந்து எல்லாரும் பொங்கல் வைப்பீங்க நீங்க. நான் பொங்கல் வைக்கிறேன். பொங்கல் 2 நாளைக்கு முன்னாடியே வச்சுட்டேன். இப்போ வந்து சந்தகம் தான் நறுக்க போறேன். வாங்க, சந்தகம் நரிச்சு பொங்கல் மாதிரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ள வாங்க, இப்போ நம்ம பார்க்கலாம் வீடியோ. சந்தகம் நறுக்கிறதுக்கு அரிசி வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். படுக்கும்போது நான் வந்து எனக்குன்னு இது ஒரு பிடி ஊற வச்சிருக்கேனே.
எவ்வளோ அரிசிமா இருக்கு அதில்? எவ்வளோ அரிசி இருக்கு?
ஒரு பிடி சாப்பாடு அரிசி தான் ஊற வச்சிருக்கேன். நம்ம சாப்பாடு அரிசி, இட்லி அரிசி எதனாலும் ஊற வைக்கலாம். இட்லி அரிசி கூட தீர்ந்து போச்சு, அதனால சாப்பாடு அரிசி நைட்டு ஊற வச்சிட்டேன். ஏன்னா காத்தாலைக்கு எந்திரிச்சுமே ஊற வச்சா அது ஊறதுக்கு லேட் ஆகிட்டு ஊற வச்சிட்டேன். இப்போ நல்லது நான் கழுவி மிக்சியில் நல்லா நைஸாக நம்ம இட்லி மாவு நம்ம அரைக்கிற மாதிரியே தான் அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும்.
இதில் வெறும் அரிசி மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே சேர்த்தல மேம்.
வெறும் அரிசி மட்டும்தான் நம்ம அரைச்சிக்கணும். இதுக்கு எதுக்குமே தேவையில்லை. நான் போய் நல்லா கழுவி மிஷினில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன்.
இப்படி கஷ்டப்பட்டு சந்தகம் செய்யறதுக்கு பேசாம அரிசி மாவுலயே இது இடியாப்பம் செஞ்சுட்டு போயிடலாம்ல.
அது செய்யலானே, அது பேர் இடியாப்பம். இது வந்து சந்தகம். இது வந்து பரம்பரை.
இதான் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு.
ஆமாம், இது வந்து பரம்பரையாக இது ஆரம்பத்துலேருந்து இதுதான் வந்தது. ஆயாலாம் அப்போல்லாம் செஞ்சாங்க, அந்த இது அப்படியே நம்ம செய்கிறோம். இப்போ வந்து இடியாப்பம் இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்தது. எது ஈஸியாக வேலை வந்து இப்போ அந்த மாதிரிலாம் மாறி போச்சு. நாம வந்து இப்படியே செஞ்சு பழகி போச்சுங்கன்னு அதுக்கு மிஷினே வாங்கி வச்சாச்சு இல்லை நம்ம.
ஆமா, இடியாப்பத்துக்குன்னே இங்கெல்லாம் தனியா மிஷின் இருக்கு.
ஆமாம், அதுக்கு வாங்கிட்டோம்.
இடியாப்பம் இல்லை, சந்தவத்துக்கு.
சந்தகம், அது பேர் சந்தகம்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம். சந்தவ மிஷின்லாம் யாருக்கும் தராம ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பியே, அந்த கதையெல்லாம் சொல்லு.
ஆமாம், சந்தகம் மிஷின் வந்து யாருக்குமே கொடுக்கக்கூடாதுமாங்க. அது வந்து சுடும் போதுமே நம்ம அது புளியும் போது எல்லாம் பார்த்தா அது புளிய முடியாது, டைட்டாக வரும், பயங்கர கஷ்டம். புளியும் போதுமே நிறைய பேர்த்து பக்கத்தில் வச்சு புளியக்கூடாது. புளியற ஒரு ஆளே பக்கத்தில் ஒரு ஆள், ரெண்டே பேர் தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் இந்த இதெல்லாம்.
இதெல்லாம் சும்மா அம்மா, ஏம்மா நீ வேற.
இல்லைங்க, சும்மா அப்படி ஒரு இதாக இது உண்டு. அது எப்பவும் போல நம்ம ஆட்டிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம மாவு காட்டுற இட்லி காட்டுற மாதிரியே தான் ஆட்டிக்கணும். நீங்கள் ரேஷன் அரிசிலாம் போடாதீங்க, அது நல்லா இருக்காது. நெல்லரிசி போட்டு ஆட்டி செஞ்சு பாருங்க. ஒரு மிஷின் அப்படி இல்லை, இது இந்த சந்தோ மிஷின் இல்லைன்னா பையன் சொல்கிற மாதிரி இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டுக்காங்க, அவ்வளோதான். நாங்கள் செஞ்சு எப்போ போன வருஷம் மாசி மாதம் செஞ்சோம் நாங்கள். ஒரு 7-8 மாசமே ஆகிப்போச்சு. இப்போதான் செய்யறோம், இன்னைக்கு தான் செய்யறோம் நாங்கள்.
A few moments later.
அம்மா, சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க உட்காந்து தைச்சிட்டு இருக்க.
இல்லை சாமி, ஜாக்கெட்டு எனக்கு தைச்சது டைட்டாக போயிடுச்சு, அதெல்லாம் பிரிச்சு விட்டு ஒண்டை தையல் விட்டுட்டு இருக்கிறேன்.
ம். ஜாக்கெட்டு தைக்கிற வீடியோ எப்பதான் போடுவேன்? எல்லாரும் கேட்டுட்டே இருக்காங்க.
எங்கேயும் டைம் எங்க இருக்குது? ஏதோ நேரம் எனக்கு டைம் கிடைச்சும் போது உட்காந்து தைப்பேன். இந்த ஜாக்கெட் பாரு வெட்டி வச்சு ஒரு மாசமே இருக்குங்க, 2 மாசமே இருக்கும். தைக்கிறத வெட்டி வச்சு அப்படியே இருக்குது.
சரி விடு, அப்ப தைச்சிடலாம்.
இதை கூட தைக்கிறது கூட காட்டலாம்.
Okay. So jacket cutting video அது எல்லாமே ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ புரியும்.
ஆமா, இல்ல புரியாது.
ஸோ அதனால் வந்துட்டு அந்த ரெண்டு வீடியோவோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு அந்த வீடியோ பார்த்து ஃபஸ்ட்டு அதை என்னென்னு பேசிக்ஸ் தெரிஞ்சுட்டு வந்து இது பார்த்தீங்கன்னா தான் புரியும்.
இது வந்து நம்ம அடிப்படையிலிருந்து பார்த்தோம்னா தான் என்னன்னு புரியும். அப்படி நீங்க தைக்கிறதுனாலுமே நல்ல துணிலாம் தைச்சு பழவாதீங்க. சும்மா இந்த காட்டன் பிட்டு, இந்த ஆகார பிட்டு கம்மி விலையில விற்கும். அதை வாங்கி வச்சு நீங்க வெட்டி தைச்சு பழகுனீங்கன்னா தான் நமக்கு புரோசமா இருக்கும். நல்லா எடுத்ததுமே நல்ல துணி தைச்சிங்கன்னா போட முடியாத வேஸ்டா போயிடும். அதெல்லாம் அப்படி செய்யாதீங்க. கம்மி விலை ரேட்ல.
நீ எத்தனை நாள்மா கற்றுக்கிட்ட?
நான் வந்து 4 மாசமே கத்துக்கிடுங்கண்ணே.
நீ வந்து கிளாஸே போன?
நான் கிளாஸ் போனேன், 4 மாசம் போனேன்.
ம்.
அப்ப வெறும் 125 ரூபா கண்ணே, 500 ரூபாய்க்கு தான் நான் கத்துக்கிட்டேன் 4 மாசம்.
மொத்தத்துக்கேவா?
மொத்தமே 4 மாசம் 500 ரூபா தான் ஆச்சு.
இப்ப எல்லாம் ஒரு கிளாஸுக்கே எப்படி பார்த்தாலும் 1000 2000 கேக்குறாங்க.
1000. ஆமா, நான் அப்ப கத்துக்கிட்டேன்.
ம்.
நீங்க சின்ன பசங்களா நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு அப்ப நான் கத்துக்கிட்டேன்.
ஸ்கூல் போயிட்டு இருந்தேன் அம்மா. ம்.
எப்படி நான் பண்ணேன், நான் வேலைக்கு நூல் போட போய்கிட்டு இருந்தேன். சாய் வந்து எங்க அண்ணிக்கிட்ட தான் கொடுத்து தைப்பேன். எங்க அண்ணி வந்து கழுத்து மேலோட வச்சு கொண்டது தைச்சு கொடுக்குறாங்க. அப்ப அண்ணி எனக்கு கீழோட வச்சு தைச்சு கொடுங்கன்னா நான் தைச்சு தர்றதா நீ போடணும் அப்படிம்பாங்க. ஸோ என்னடா இப்படியே இருக்குதே, நமக்கு பிடிக்க மாட்டேங்குதேன்ட்டு அப்புறமேட்டு நானே யோசனை பண்ணேன். சரி நாம கற்றுக்கிட்டா என்ன அப்படின்னு நான் எங்கள் அண்ணன் மட்டும் தான் போய் நூல் போயிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மான்னு கேட்டேன், அம்மா நான் தையல் கிளாஸ் கற்றுக்கிறேம்மா, அண்ணன் கேளுமா, அரை நேரம் வேலைக்கு போகிறேன், அரை நேரம் தையல் கிளாஸ் கற்றுக்கிறேன்னு. அப்புறம் எங்கள் அண்ணன்கிட்ட கேட்டுக்கே, சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னாரு. ஒரு 10 மணிக்கு போனால் ஒரு 1 மணிக்காட்டம் வந்துடுவேன் தையல் கிளாஸ். 1 மணி நேரம் தான் சொல்லி கொடுப்பாங்க.
ம்.
வீட்டு எல்லாம் முடிச்சுட்டு பசங்களாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு தையல் கிளாஸ் கற்றுக்கிட்டு,
ஃபர்ஸ்ட் எங்க போவ? ஃபர்ஸ்ட் தையல் கிளாஸ் தான் போவியா?
ஆமாம் கண்ணு, முன்ன தையல் கிளாஸ் தான் போவேன்.
ம்.
போய் கற்றுக்கிட்டு வந்துட்டு அப்புறம் மத்தியானமே நூல் போட போவேன். மத்தியானம் நூல் போட போனால் மணி ஒரு 7 மணி வரையும் நூல் போட்டு வருவேன்.
ம்.
இப்படியே தைச்சிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு அவங்க வந்து பழகுறீங்க சொல்லித்தரீங்க, ஒரு மிஷின் வாங்கிக்காங்கக்கா, மிஷின் வாங்கினாதான் நான் சொல்லித்தரேன், நீங்கள் வீட்டில் போய் அப்படியே தைச்சு போனோம்னா உங்களுக்கு தெரியும், இல்லை தைக்க முடியாதாங்க. நம்ம எங்கடா மிஷின் வாங்குறதுன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டம், காசுலாம் இருக்கிற கஷ்டம். அப்புறம் எங்கள் அம்மான்னு சொன்னேன். அப்புறம் எங்கள் அம்மா தெரிஞ்சு ஒரு பழைய மிஷின் விற்றாங்க 1500 ரூபாய்க்கு. எங்கள் அம்மா தான் ஒரு பழைய மிஷின். அந்த மிஷின் கூட இப்போ பழைய மிஷின் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கால் மேதி இது மிஷின்.
ஆமா.
ஒரு 1500 ரூபா போட்டு எங்கள் அம்மா தான் எனக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. சரி நீ வச்சு தைச்சிக்க அப்படின்னு. அப்புறம் அதை தான் வச்சு தைச்சிட்டேன். துணியெல்லாம் இப்போ வந்து நான் எப்படி வாங்கினேன், ஒரு தாத்தா தோலில் மாட்டிட்டு
தாடி தாத்தா வருவாரு. தாடி தாடி வச்சுட்டு. ம்.
வேற எங்கள் பாருங்க நினைப்பிருக்கு பாருங்களேன், ஒரு தாடி வச்சுட்டு ஒரு தாத்தா வயசான ஒரு வருவார். சாக்கெட்டு பிட்டுலாம் இப்போ வெறும் 5 ரூபா தான். 2 பிட்டு ஜாயிண்ட் பிட்டு கூட கொண்டு வருவார். அப்புறம் தனியாக ஒரே ஒரே பிளைனாக ஜாயிண்ட்டு வரும். 5 ரூபா 10 ரூபா தான் அந்த அப்பாவோட பிட்டு வாங்கி அந்த அப்பாவோட தான் நிறையா வாங்கினேன். வாங்கி அதில் தான் அப்படியே தைச்சி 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 பழகி பழகி ஃபஸ்ட்டு அவங்க அடிப்படையிலேருந்து தான் சொல்லி கொடுத்தாங்க. கர்ச்சீப்புலேருந்து பையிலேருந்து பாவாடையிலேருந்து அப்படியே அடிப்படையாக சொல்லி கொடுத்தாங்க.
சக்கா கற்றுக்கிட்டா அப்படி கற்றுக்கிட்டா தான் நமக்கு கற்றுக்க வரும்.
ஆமாம் கண்ணே, நான் உனக்கு ஷர்ட்டு டயர்லாம் சொல்லி கொடுத்தேன், தைச்சி கொடுத்தேன் எங்கள் பசங்களுக்கு எல்லாமே.
ம்.
எல்லாமே இப்போ மறந்து போச்சு. சுடிதார் முதலாவது கற்றுக்கிட்டேன், இப்போ எல்லாம் மறந்து போய் இப்போ என்ன தைக்கிறேன்னா ஒரு ஜாக்கெட்டு தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். சரி, நமக்கு தேவையான ஜாக்கெட்டு தான் போதும் அப்படின்னு ஜாக்கெட்டில் தான் தைச்சிக்கிட்டேன். அப்போ வந்து பழகி நிறைய வாங்கி தைப்பேன். பட்டறைக்கும் போவேன். 4 மாதம் தான் போய் கற்றுக்கிட்டேன். அப்புறம் போதும், இதுக்கு மேலே பட்டறைக்கு போகணும், முழுசாக லீவ் போட முடியாதுன்ட்டு அப்புறம் அதுக்கு மேலே முழு நேரம் பட்டறைக்கு போக ஆரம்பித்தேன். பட்டறைக்கு போயிட்டு வந்து உக்காந்து கொஞ்ச நேரம் எதையோ ஒன்று வச்சு எடுத்து தைச்சிக்கிட்டு இருப்பேன். அப்படியே தைச்சி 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 பழகிட்டு தான் அப்புறமேட்டு தான் சரி நம்ம நூல் போட முடியலன்னு தான் அப்புறம் அதுக்கு மேலே இந்த அங்கன்வாடிக்கு ஆள் எடுத்தாங்க. என் வந்து இவங்க அப்பாட்ட அழுவேன், என்னால் நூலே போட முடியல, என்னை இப்படி கஷ்டப்படுத்துறியான்ட்டு அழுதேன். சரின்னு அப்புறமேட்டு ஆள் எடுத்தாங்கன்னா அப்புறம் இதில் எனக்கு ஜாயின் பண்ணி எனக்கு சேர்த்து விட்டார் அங்கன்வாடிக்கு. அது நாங்கள் ஒரு 4 மணி வரையும் தான் வேலை. அப்புறம் அதுக்கு மேலே வந்து வெளியில் துணி நிறைய வாங்கி இப்படி ஜாக்கெட்லாம் தைக்க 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 இப்படி தைச்சி நிறையா தைச்சி கொடுத்தேன். அப்படி அப்படியே கொஞ்சம் வயசாக அப்படியே கட்டாகி போச்சு. பசங்க பெருசாக பெருசாக நிறுத்தி அப்படியே நின்றுச்சு முடியலன்னு. அப்புறமேட்டு வீட்டுக்கு எனக்கு மட்டும் தைக்க ஆரம்பித்தேன். அப்படியே தைக்க ஆரம்பித்தோம் தான் இந்த டெய்லர் வேலையில் நிற்கிறேன் நான். ஏன்னா எல்லாமே மறந்து போச்சு.
ம்.
எனக்கு இந்த ஜாக்கெட் ஒன்று தான் தைக்கிறேன்.
அது எது நம்ம ரெகுலராக தச்சுட்டு இருக்கோமோ அதான் ஞாபகம் இருக்கும்.
தைச்சிக்கிட்டே தான் நினப்பு இருக்குங்கண்ணே.
ம்.
நான் எல்லாமே தைக்கலையில அப்படியே விட்டு போச்சு. சரி போதும் நமக்கு ஜாக்கெட்டுன்னு இதை மட்டும் தைக்கிறேன். இது வந்து அன்றைக்கி தைச்சேன். கொஞ்சம் துணி பெருசாக விட்டு வெட்டி இருக்கணும்னு நான் சரி சரியாக இருக்குன்னு வெட்டி தைச்சங்காட்டியும் கொஞ்சம் நெஞ்சு பத்தாது போச்சு. அதெல்லாம் பிரிச்சுட்டு இப்போ ஒண்டை அடிச்சுட்டு இருக்கிறேன். இது ஒரு சீலை ஜாக்கெட்டு தான். சரி நீ பொங்கல் கட்டலாமான்னு ஒரு ஐடியாவெலாம் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன் நான். இதுவுமே புது ஜாக்கெட்டு தான் பாருங்கள். புதுசு நேற்று தான் போட்டேன். கொஞ்சம் லூஸாக இருக்குது. லூஸாக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது, ஒரு தையல் பிடிச்சிக்கலாம். டைட்டாக போயிட்டா தான் கஷ்டம். இது டைட்டாக இருந்தால் பிரிச்சுட்டு தைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் லூஸ் தான். துவைச்சிட்டு ஒரு தையல் பிடிச்சிக்குவேன். போதுமில்ல, இந்த அளவு நம்ம தைச்சி போட்டால் நமக்கு போதும். காசு மீதி 100 ரூபா ஒரு ஜாக்கெட்டுக்கு. இது தைச்சா 100 ரூபாக்குண்ணே.
நீ ஃபர்ஸ்ட்டு வெளியில தச்சு கொடுப்பீல, எவ்வளோக்கு தச்சு கொடுத்த ஜாக்கெட்டு?
அப்போ வந்து 25 ரூபாக்குண்ணே.
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு தைக்க ஆரம்பிச்சப்போயா?
ஆமாம், அப்போ வந்து 20 ரூபா 25 ரூபா அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா தையல் கிளாஸே நமக்கு வந்து 125 ரூபா 150 ரூபா கண்ணு.
100 ரூவா தான்.
நல்லா கற்றுக்க தெரிஞ்சால் போனோம்னா சுடிதார் ஜாக்கெட் தைச்சி கொடுத்தா 150 ரூபா. நாங்கள் அடிப்படையிலேருந்து தைச்சா 120.
ம்.
நாங்கள் அடிப்படையிலேருந்து பழகிக்கிறோன்னு 125 ரூபாய்க்கு தைச்சேன்.
ம்.
அதான் தைச்சி இந்த அளவுக்கு சீலை ஜாக்கெட்டு தான் அது தைச்சிட்டேன். இது நீங்கள் கட்டிக்கலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
உங்களுக்கு வந்து பேசிக்லேருந்து இந்த ஸ்டிச்சிங் வந்து கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா கற்றுக்கிட்டது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி எப்படி ஏன்னா நானும் டெக்ஸ்டைல் தான் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கும் வந்து அந்த பேசிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி எப்படிலாம் கற்றுக்கணும், ஃபஸ்ட்டு அந்த ஸ்டிச்சஸ் எப்படி போடணும், அப்புறம் எதுலேருந்து ஆரம்பிக்கணும், அதெல்லாம் எனக்கும் கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, அம்மாவுக்கும் ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் வீடியோவும் இப்போ வர வீடியோவில் இதுக்கப்புறம் போட ஸ்டார்ட் பண்ணலாம். வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டிச்சிங் வீடியோ போட்டால் சில பேர்த்துக்கு பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் போடுற கமெண்ட்டை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஆரம்பிக்கலாம். இந்த மோட்டர் மிஷின் வாங்கினமே, அது எப்படி உனக்கு சௌகரியமாக ஆயிடுச்சா இல்லையா?
சௌரியமா ஆயிடுச்சுனே.
ம்
ஃபஸ்ட்டு பயமாக இருந்தது, இப்போ சௌரியமாக தான் இருக்கு. காலேஜ் சொய்யின்னு ஓடுது.
ம்
லெவலும் நீ எனக்கு கரெக்டாக வச்சு கொடுத்துட்ட, கம்மியாக எனக்கு கரெக்டாக இருக்குது சாமி.
ஃபஸ்ட்டு மிதிக்கிறத விட இப்போ ஈஸியாக இருக்கா?
ஈஸியாக தான் இருக்குது. எனக்கு கால் வச்சா ஓடுது இல்லை
ம் ஆமாம். நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மிஷினை வாங்கிடாதீங்க.
இது. ஆமாம்,
இது கற்றுக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கூட செட்டே ஆகாது. நீங்கள் நார்மல் பெடல் மிஷினை வாங்கிட்டு அதில் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த மிஷின் வாங்குங்க.
வந்து நம்ம பெடல் மிஷின் தான் வேணும், அதுதான் ஈஸி. நம்ம எந்த இப்படி வச்சு அழுத்தினாலும் நம்ம மெதுவாக வேணால் மெதுவாக வச்சுக்கலாம். நம்ம சௌகரியத்துக்கு அது நின்றுக்குவோம். இதுக்கு போது கரண்ட்டுங்கும் போது நம்ம கால் வச்சவே சொய் சொயின்னு ஓடும். அதான் நீங்கள் கற்றுக்கணும்னா அந்த மிஷினை கற்றுக்காங்க. அப்புறம் நல்லா கற்றுக்கிட்டு தைக்கும் போது வேணா அந்த மிஷினில் கால் வலிக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் இதை மாற்றிக்காங்க. நான்லாம் அதை மாற்றுறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை. சரி, கால் வலிக்குதுன்னு தான் அப்புறம் தீபனேசி அம்மா உனக்கு கால் வலி நம்பர் இருக்குதுன்னு தான் வாங்கினது.
நான் தைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வாங்கிட்டேன்.
ஆமாம், தீபனேசி தைக்க தீபனேசி கொரோனா நிறைய தைச்ச சாக்ஸ் அது இதுன்னு.
கொரோனாவில் வந்து தைச்சிட்டு இருந்தோம்.
அப்புறம் அவனுக்கு சௌகரியமாக வேணும்னா இந்த மிஷின் வாங்கிட்டான்.
ம்
மாவு பாருங்க, இப்படி சந்தன மாட்டம் அரைச்சிக்கணும்.
அதனால தான் சந்தவன்னு சொல்கிறாங்களா?
அதான் சந்தகம்.
உடனே அடிச்சு விட வேண்டியதுதான். ஆமாம்.
சந்தன மாட்டம் அரைச்சதாங்க நம்ம புளியறதுக்கு
அப்போ சந்தனம்னே சொல்ல வேண்டியது, எதுக்கு சந்தவன்னு சொல்கிறாங்க?
சந்தகம்.
ம்
அது சந்தனம், அது சாப்பிட முடியாது, நெத்திக்கு தானே வைக்க முடியும். இது சாப்பிட்றது, அதாவது இது பேர் சந்தகம். இப்போ வச்சு இப்போ இட்லி ஊற்றி.
எப்பயும் போல் ரெகுலராக எப்போ எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரியாம்மா?
ஆமாம், அதே மாதிரி தான் நம்ம வந்து இட்லியை வந்து அது வந்து உளுத்தம் பருப்பு போட்டு ஆட்டி சுட்டோம்னா அது இட்லி சாப்பிட்றதுக்கு குழம்பு ஊற்றி. இது வந்து இனிப்பு நம்ம தேங்காய் பால் வச்சு சாப்பிட்றதுனால வெறும் மாவு மட்டும் ஆட்டி ஊற்றிக்கணும். இது வந்து ஒரு ஸ்வீட்டு நம்ம செய்யறதுனால இது ஒரு நல்லா இருக்குது நம்ம சாப்பிட்றதுக்கு. எப்பயுமே நம்ம சக்கரை பொங்கல், இட்லி, சாதாரணமாக பூரி அதை இது செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சு. அதான் இப்படி பசங்க செஞ்சு கொடுக்கலான்னு அப்படின்னு நான் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறேன் இன்னைக்கு.
இதெல்லாம் நோம்பியில் தான் ஆக்சுவலாக செய்வாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமான வேலை.
ஆமாம், வீட்டில் இருக்கும்போது செய்ய முடியும், நம்ம வேலைக்கு போகும்போது செய்ய முடிய மாட்டேங்குது.
ம்
சரி, நீங்கள் வீட்டில் பொங்கலுக்கு லீவ் விட்ருக்காங்க, அதனால செய்யலான்னு இன்னைக்கு செய்கிறேன். நான் ஒரு பிடி அரிசி ஊற வச்சேன், 2 அரிசி இட்லி வரும் நமக்கு இது வரத்துக்கு.
இட்லி ரெடியாம்மா?
இட்லி ரெடி வச்சுக்கணே, நம்ம நெரிக்கலாங்க.
ம்
நல்லா ஓட்டை வெந்துருச்சான்னு தொட்டு பார்த்தேன், நல்லா வெந்துருச்சு.
என்ன கையோட வருது இட்லி?
என்ன வெறும் கடுக்கா இட்லி தானே, உளுத்தம் பருப்பு பண்ணல, அதெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
ம் ஓகே ஓகே. ம்
நெரிச்சலாம், சூடு சூடு இருக்கும்போது நெரிச்சோம்னா தான் நெரிக்க முடியும், ஆறிச்சுன்னு நெரிக்க முடியாது. இது வச்சுக்கிட்டேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். ஆமாம்,
இட்லிக்கு தான் பொங்கலோ பொங்கல் நம்ம சொல்ல முடியும். ம்.
ஏன்னா எல்லாருமே நீங்கள் பொங்கல் தான் செஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் 2 நாளைக்கு முன்னாடியே பொங்கல் வச்சுட்டாதான் இன்னைக்கு பொங்கல் வைக்கிறேன். அதனால சந்தோஷம் தான் நினைக்கிறேன். வாங்க, வித்தியாசமாக நம்ம ஊரில் நீங்கள் சாப்பிடுவோம். வாங்க, நீங்கள் இதை அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒன்றே ஒன்றே எடுத்துக்கணும். இதை தயார். இப்போ இதை நம்ம வந்து இப்போ புழிஞ்சு எடுத்துக்குவோம். இட்லி வந்து சந்தோகமாக நினைக்க போகிறோம்.
சுட்ட சுட செஞ்சால் தான் வரும். ஏமா
ஆமாம், ஆறுனா நெறிஞ்சு விரும்ப கெட்டியாயிருமில்ல, புளியது கஷ்டம். அதெல்லாம் சுட சுட.
கொதிக்க கொதிக்க எடுத்து பண்ண. மிஷின் எப்பமா வாங்கினது?
இது வாங்கி ஒரு 10 வருஷம் இருக்குங்கண்ணே. அப்போ வாங்கினுங்கண்ணே, 10 வருஷமே இருக்கும்.
ம். எங்கள் ஊர்லலாம் எல்லாத்து வீட்லேயுமே இந்த மிஷின் இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் யார் வீட்லேயும் இருக்கிறத காமிச்சிக்க மாட்டாங்க.
காட்டிக்க மாட்டாங்க யாருக்கும் ஒருத்தருக்கும் தரணும்.
இது ஏதோ பெரிய பொக்கிஷமாட்டம் வச்சு பாதுகாப்பாங்க. இது என்னத்த போயிட்டு கடையில் போயிட்டு 400 ரூவா 500 ரூவா கொடுத்தா எல்லாத்து வீட்லேயும் வாங்கி வச்சுக்கலாம்.
அப்பயே 600 ரூபா, இப்பெல்லாம் 700 ரூபாய்க்கு மேலே ஆயிரும்.
ஆமாம்.
பெருமை பார்ப்போம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், தை பொங்கல், என்ன பொங்கல், தை பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் சொல்லிக்கிட்டே செய்யுமா. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
போதும் போதும்.
பாருங்க, இதுதான் சந்தோஷங்கிறது. நீங்கள் இடியாப்பங்கிறீங்க, இது நாங்கள் சந்தோகம்.
சாஃப்டாக இருக்கும்.
அப்படியே மெதுவாக நல்லாயிருக்கும்.
இடியாப்பத்தை விட இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
நல்லா நல்லா குச்சி குச்சியாக இருக்கிறனால நல்லாயிருக்கும். அதுக்கோசரம் தான் அதனால நாங்கள் இதில் வச்சு நெரிக்கிறது. இது டாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோ. ஏன்னா ரொம்ப சன்னமாக இருக்கலாம், காஞ்சி போயிடும். ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு கை கைக்கு மாற்றிக்கணும். நம்ம இதில் மாற்றி வச்சாச்சு. இப்போ அடுத்து புரிஞ்சுக்குவோம். சுட சுட பறக்க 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 தான் இந்த வேலையில் நடக்கணும்.
சந்தம் ஆக்சுவலாக எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். ஆனால் சந்தம் செஞ்சு முடிச்சோடனே இந்த ப்ராசஸ் பண்ணலைன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எல்லாமே செஞ்சு முடிச்சோடனே இது வந்து ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து பக்கெட்டுக்குள்ளே வச்சு ஒரு முழுகிற அளவில் வச்சிட்டோம்னா அது ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நல்லா ஊறி ஈஸியாக கழுவுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ம்.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. 2 ஹாட் பாக்ஸில் நான் போட்டு வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து தேங்காய் பால் தான் புழிஞ்சிக்கணும். நான் தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு தேங்காய் கட் பண்ணி நான் மிக்சியில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துட்டு போகிறேன். இப்போ அதுக்கு வந்து சைடிஷ் நம்ம என்ன சாப்பிடணும்னா எள்ளு பொடி செய்ய போகிறேன். எள்ளு பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து பொடி பொடி பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் பாலில் வந்துக்கிட்டு ஏலக்காய் போட்டு பால் புழிஞ்சு எடுத்துட்டேன். புழிஞ்சு தயாக்கண்ணு சர்க்கரை இதுலேயே போட்டு எல்லாம் அரைச்சி எடுத்துட்டேன்.
எல்லாமே தயாரா?
புழிஞ்சு எடுத்துட்டேன். ரெடியாக இருக்குது. இப்போ எள்ளு பொடி செஞ்சு சாப்பிடலாம். நம்ம சாப்பிட்டே அதுக்குள்ள பொடி பண்ணிட்டு வந்து இது போட்டு தரேன்.
நல்லா உருண்டை உருண்டையா உருண்டை உருண்டையா ரெண்டு ரெண்டு இட்லியாம்மா? ஒவ்வொரு உருண்டை 2 இட்லிக்கு சமம்.
நான் அப்படியே நம்ம புழிஞ்சு எடுத்ததுக்குன்னு அப்படியே வந்து வந்து இருந்தோம், அப்படியே எடுத்து எடுத்து வச்சேன். நல்லா கொஞ்சம்
ஆனால் இடியாப்பம் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், ஹார்டாக இருக்கும். ஆனால் சந்தம் வந்து செம்ம சாஃப்ட்டு, நல்லா லென்த்தும் கிடைக்கும்.
அப்படியே சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, நம்பாதீங்க, சப்புன்னு தான் இருக்கும்.
ஆமா, சாப்பிட்டு தான் இருக்கும். இது வந்து நம்ம வந்து கருப்பட்டி பால் காய்ச்சியுமே ஊற்றி சாப்பிடலாம், தேங்காய் பால் சாப்பிடலாம். நம்ம காரமா வேணா வெங்காய மிளகா போட்டு தாளிச்சு சாப்பிடலாம்.
நமக்கு எப்படி வேணாலும் அப்படி சாப்பிட்டுக்கலாம்.
நம்ம சௌரியம்.
ஆனா ஸ்வீட்டு தான் இதுக்கு இதோட ஹைலைட்டு.
ஆமா,
கருப்பட்டியில தேங்காய் பால், அது பேர் என்ன? கருப்பட்டி.
கருப்பட்டி பால் தான்.
கருப்பட்டி ஊத்தி சாப்பிடுங்க, நாக்குல நாட்டிய மாடும்.
நான் வேணா கருப்பட்டி செஞ்சு கொடுத்துருப்பேன்.
அந்த வேண்டியதானே.
சரி தேங்காய் பால் எடுத்து நான் அதை கம்மி விட்டுட்டேன்.
நமக்கு தேவையான அளவு தேங்காய் பால் ஊற்றிக்குவோம்.
இது கூட எள்ளு பொடி போடுவீங்களாம்மா?
இந்த எள்ளு பொடி தான் எனக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க.
அதான் அரைச்சிட்டு இருக்கீங்க.
எள்ளு பொடி மட்டும் வெளியே கொண்டே போகணுது.
ஏன்?
பேய் பின்னாடியே எனக்கு பின்னாடியே நம்ம துரத்திட்டு வருமாமா.
அதுக்கு பேர் தான் மூட நம்பிக்கைன்னு எங்க ஊர்ல சொல்லுவோம்.
மூட நம்பிக்கையில் இதெல்லாம் உண்மையில நடந்த விஷயம் தான். பெரியவங்களா அப்படிலாம் சொல்லிடுவோம்.
எங்க சொல்லு, எங்க நடந்தது?
எள்ளு வாசம் பாருங்க, எள்ளு வாசத்துக்கு பேய் வரும்.
சரி, வாசமா தான் இருக்கு. யார் சொன்னா எள்ளு வாசத்துக்கு?
இந்த எள்ளு வாசத்துக்கு பேய் வரும்.
யார் சொன்னாங்கன்னு மட்டும் சொல்லு.
எங்க அம்மா எங்க அப்பாலாம் சொன்னாங்க.
உங்க அம்மா உங்க அப்பா பாத்துருக்காங்களா பேய?
நானே பார்த்துருக்கேன் பேய் உண்மையாலுமே.
எங்க பார்த்த? எங்க பார்த்த சொல்லு.
பசங்க அந்த முட்டு இருக்குல்ல, அப்போ எள்ளு கொண்டு போல சாயங்காலம் 7 மணிக்கு
சரி, எள்ளு கொண்டு போனியா? அப்ப எள்ளு கொண்டு போனியா? தெரியாம பாக்கெட்லயே ஏதாவது சின்ன எள்ளுக்கு இது இருந்திருக்கும்.
மல்லிகை கடைக்கு 7 மணிக்கு என்ன மல்லிகை கடைக்கு வந்து நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கல்லூரி மாதிரி கொண்டு தான் கடைக்கே வரணும்.
சரி
நீ அது தம்பி அண்ணன் வந்து இடுப்பில் வச்சுக்கிட்ட 1.5 வயசு பையன், நீ குழந்தை, உன்னை தொட்டில படு.
சரி, நான் நடந்து வந்துட்டு இருந்தேன்.
இல்லை நீ நடந்து வரல, தம்பி அண்ணனை தூக்கி உன்னையும் தூக்கிட்டு தான்.
ம்.
யார் தூக்கிட்டா? அவ்வளோதான் தூக்கிட்டு.
சரி, கதையை மட்டும் சொல்லு.
சீமனை வாங்கிட்டு நம்ம போனங்கன்னு அண்ணன் இடுப்பில் வச்சுக்கிட்டு நல்லா சுடுகாட்டில், சுடுகாடு அது முக்குடு தடம், நல்லா குழந்தையாட்டமே நல்லா முடி விரிச்சு போட்டுட்டு நல்லா கருத்துக்குன்னு இருட்டில் உட்காந்துட்டு அது பாட்டு நல்லா அழுகுற சத்தம் கேட்குது.
ம்.
மூஞ்சி தெரியல, உருவு மட்டும் தெரிஞ்சுது உட்காந்துட்டு அழுகுறது. புடிச்சண்டா ஓட்டம். திரும்பி இப்படி பார்த்து இப்படி சைடில் தான் உட்காந்துட்டு தூரத்தில் பார்த்து வெட்டு வெட்டு வெட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கே போயிட்டேன்.
ஏதோ
உண்மையான பேய் பார்த்தேன். அதுதான் பேய் நான் பார்த்தது.
ஏதோ நிழல பார்த்து நீ பயந்துட்டு இருந்த பேய் எங்க உட்காந்து அழுவணும்.
நிழல்ல உண்மையான குழந்தை அழுகுற சத்தம் நல்லாவே கேக்குது.
அதாம்மா, நான் தான் ஒரு வீட்டுல ஒரு குழந்தை அழுதுட்டு இருக்கோம், பின்னாடி லைட் எரிஞ்சிட்டு இருந்திருக்கும்.
குழந்தை வீட்டுல இல்ல.
அந்த லைட் வெளிச்சத்துக்கு நான் நீ நல்லா பார்த்துருப்ப.
போகணே நிஜமேல் பேயை பார்த்தேன் உண்மையாலுமே.
அதனாலதான் எனக்கு பேய்னா பயம் போல. என்னைய தூக்கிட்டு போய் காட்டியிருக்கிற. அதனாலதான் எனக்கு
உனக்கு அப்ப விவரம் தெரியும் சாமி. நான் இடுப்புல
இருந்தாலும் என் ஆள் மனசுல அது பதிஞ்சிருச்சு. அதனாலதான் எனக்கு இப்பனாலும் எனக்கு பயம்
நாங்க
எங்க புவனேஷுக்கு பேயினாலும் ரொம்ப பயம்.
இருட்டுனா.
எங்க தீபினேஷ்க்கு அதெல்லாம் கிடையாது.
என் காலேஜ்லமா
இவர் பேய்கிட்டே விளையாடுவார் இவரு.
சொல்றேன், அந்த கதையை தான் இப்ப சொல்ல போறேன். காலேஜ்ல என் காலேஜ் ஹாஸ்டல் வந்து ஆக்சுவலா கட்டியிருக்கிறதே ஒரு சுடுகாட்டுல தான்.
ஆ
எங்க ஹாஸ்டல் கட்டியிருக்கிறது.
கேரளாலயா?
ஆமா, சுடுகாட்டுல தான் கட்டியிருக்காங்களா. காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து ஓஜோ போர்டு செஞ்சோம். ஓஜோ போர்டுனா இந்த பேய் கூட எல்லாம் பேசுவாங்களே, அந்த இது செஞ்சு மூணாவது மாடிக்கு போயிட்டோம்.
ஆ ஆ ஆ ம் ம் ஐயோ ஐயோ.
மூணாவது மாடியில இருட்டு, ஃபுல் இருட்டு, ஒரே ஒரு மெழுகுபத்தி பத்த வச்சு யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு தமிழ்ல கேட்டா வராது.
ஆ
ஏன்னு சொல்லு?
ஆ, அந்த ஊர் பாஷை தான் பேசணும்.
ஆமா, ஏன்னா அந்த ஒரு பேய் தான் இருக்கும்.
ஆ கரெக்ட் கரெக்ட். அந்த ஊர் பைக்கு அந்த ஊர் பாஷை தான் பேசணும்.
இவளே யாரெங்களும் உண்டோ உண்டெങ്കിലും எதெങ്കിലും சிக்னல் கொடுக்கு அப்படின்னு மலையாளத்துல சொன்னாங்க.
ஆ நீங்கள் சொன்னீங்க சீனியர்.
சீனியர் சொன்னாங்க.
ஆ
திடீர்னு
அது வந்துச்சு உண்டு நான் இங்க இருக்கிறேன்னு பேய் சொல்லுது.
என்னது? மெழுகுவர்த்தி அப்படியே ஆடுது.
ஓ, மெழுகு பத்தி எடுதா காத்து அடிச்சிருக்கோம்.
காத்தடிக்கல, பக்கத்துல இருந்தமே சைடுல ஊதுறான், ஊதிட்டு இருக்கான். அப்புறம் வந்து காயின் 1 ரூபா காயினை வச்சு கையில இப்படி வச்சு இப்படி இப்படின்னு நவுத்துவோம். ஓகேவா? தன்னால நவுறுது. எப்படி?
கயிறு கட்டி இழுத்துருப்பீங்க.
இல்ல, 3 பேர் கை வச்சிருப்பானுங்க, அதுல ஒருத்தன் நவுத்துவான்.
கயிறு கட்டி. ஆஹா.
சரியா? நாங்கெல்லாம் இப்ப உண்மையாலுமே பயந்துகிட்டு இருந்தோம். அப்புறம் நாங்க தேடி இருப்போம். வந்த ஃபர்ஸ்ட் இயர் பசங்க நாங்க பயந்துட்டு பயப்படுத்திட்டு இருந்தோம்.
அப்புறம் நீங்க அத்தாதான்
இவ்வளவுதான் பேயோட கதை.
இல்லைங்க, நான் பார்த்து உண்மையான பேய் தான். அது சுடுகாடு கண்ணே, பணம் போகிற இடம், பணம் போகிறது முக்குடுத்த இடம், பணம் திருப்புற இடம்.
சீனியர் வந்து இங்க பாருமா, அப்படி இல்லம்மா, சீனியர் வந்து ஜூனியரை பயமா வச்சுக்கிறதுக்கு பேயின்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா,
பூசாரிங்க வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு பேயின்னு ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், சிம்பிள், அவ்வளவுதான்.
உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அது உன்னையோட வச்சுக்கணும், மத்தவங்க மேல திணிக்க கூடாது.
வச்சுக்கோ போ. நான் பார்த்தேன்.
கடவுள் நம்பிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்ல இவன் பரவாயில்ல கண்ணே, இவன் தைரியமா சொல்றான், அதனால நம்ம சந்தோஷம் பண்ணுவான்.
அது ஒரு நாள்
இவன் எதுவும் பயந்துக்கிறது இல்ல.
பேயெல்லாம் இல்லாம உண்மையாலுமே
சரி, நான் மடியே பார்த்தது அப்ப ஒரு வாட்டி பார்த்தோம்.
நானே பார்த்துருக்கிறேன்.
சரி, மடியெல்லாம் எதுவும் பார்க்கல.
நான் படம் பார்க்கறப்பெல்லாம் பார்ப்பேன், படத்துல நிறைய வரும்
படம் கடி இப்ப படம்லாம் காமெடியா இருக்குது. பேய் படம் எங்க கண்ணு?
காமெடி, பேய் வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அதெல்லாம் இப்ப சுத்தமா பேய்ங்கிறதே பயமே கிடையாது, தைரியமா தான் இருக்குது. சரி, இது எப்படி நான் உனக்கு கேட்க மறந்துட்டேன்.
சூப்பரா இருக்கும்.
இனிப்பு எல்லாமே போதுமா?
இனிப்பு சக்கரை நாம வேணுங்கிறத போட்டு சாப்பிடுறதாங்க.
அதான் நான் அது கொஞ்சம் போட்டேன், அதான் போதுமான.
ஸோ தேங்காய் பால், இந்த பவுட்ரு எல்லாமே போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
நம்ம ஊரில் வந்து இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து ஸ்வீட்டானது ஒரு சந்தோகம் தான். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். பேய் கறி இதில் சைடில் சொல்லியிருப்போம். நீங்கள் இது பேயெல்லாம் நேரில் பார்த்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் பார்த்துருக்கிறேன்.
எனக்கெல்லாம் பார்க்கவே வேணாம்.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குண்ணே. இந்த பொடி படம் தான் செமையாக இருக்குதே.
ம்.
இந்த எள்ளு பொடி எள்ளும் பொட்டுக்களையும் போட்டு செஞ்சால் அது ஒரு பொடி படம் சூப்பராக இருக்கும்.
ஆனா எள்ளு பொடி இருக்கும்போது சுடுகாடு பக்கம் மட்டும் யாரும் போகாதீங்க, பேய்க்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்,
சொல்லு, அதையும் சொல்லிடு.
ஆமாம், உண்மையால்தான்.
எள்ளு சாப்பிட்டு எதுக்கு இப்போ சுடுகாடு போகணும்?
யாருக்குமே இது வந்து செஞ்சோம்னா இது வந்து நம்ம அப்படியே போட்டு கொடுத்தாலும் தேங்காய் பாலும் இது மட்டும் தான் கொடுப்போம். இந்த பொடி போட்டு கொடுக்கக்கூடாது.
ஏன்னா எள்ளு ரேட் அதிகம், அதனால.
இல்லை இல்லை, கொண்டு போறீங்களா பேய் அடிச்சிடும், அதுக்கோசரம் தான்.
இப்போ நமக்கு பிடிக்காதவங்களுக்கு எள்ளு பொடி செஞ்சு கொடுத்தா பேய் அடிச்சு செம்ம ஐடியா.
பேஸ்
உங்களுக்கு யாராச்சும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா வாங்க, எங்க வீட்டுல சந்தகம்
அப்பெல்லாம் யாருக்கும் செய்யக்கூடாது.
அதெல்லாம் செய்யவே கூடாது.
செஞ்சிருக்கோம், எள்ளு பொடி வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க.
ஆமாம், சாரி, அதெல்லாம் தப்பு. அதை யாருக்குமே எவ்வளோ நம்மளை என்ன நினச்சாலும் நம்ம அடுத்து நாம கெடுதல் நினைக்கக்கூடாது. நம்ம நல்லதே நினைப்போம். அது மொதல் வருஷம் புத்தாண்டு, மொதல் வருஷம் ஹாப்பியாக ஜாலியாக இருக்கணும்.
டிசம்பர் 2ல வேணா அந்த மாதிரி பண்ணலாம். டிசம்பர் 2ல வேணா பண்ணிக்கலாம்.
அப்படின்னா என்ன வருஷம் முடிவா?
வருஷம் முடிவு.
அப்போ பண்ணிக்கலாம் விடு. எப்படி பாரு கதை.
இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. நிறைய காமெடிக்கு நிறையா பேசியிருப்போம், அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் வந்து அம்மாவோடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அப்புறம் பேய் பார்த்த கதை, அப்புறம் ரெசிபி எல்லாமே போட்டிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்து இன்னும் நீங்கள் அம்மா கைப்பக்குவத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.